இந்திய சினிமாவினுடைய அடையாளம்னு ஏன் நம்ம சூப்பர் ஸ்டாரை சொல்கிறோம்? வெறும் தமிழ் சினிமாவினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறத தாண்டி இந்திய சினிமாவுக்கே ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு rajinikanth அவர்களை சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அந்த வீடியோவை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லண்டனில் நடைபெறக்கூடிய ஹாலோவின் ஃபெஸ்டிவல், அங்கே சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பாட்டை போட்டு அதுக்கு ட்ரம்ஸ் வாசித்து ஒரு கலைஞர் அதுக்கு ட்ரம்ஸ் வாசிக்க அங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்லாம் எப்படி அதுக்கு வைப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். Are you ready? Vettaiyan திரைப்படத்தில் இடம்பெற்ற மனசிலாயோ பாட்டு, அந்த பாட்டு வந்த புதுசில் எவ்வளோ பெரிய ஒரு எல்லா இடத்துலையும் அந்த பாட்டை வந்து போட்டு பயங்கரமாக ஆட்டம் போட்டாங்க, வைப் பண்ணாங்க, நம்ம பார்த்தோம். அது தமிழ்நாட்டை தாண்டி எங்கே போய் சேர்ந்துருக்கு பாருங்க. லண்டனில் நடைபெறக்கூடிய ஒரு ஹாலோவின் ஃபெஸ்டிவலில் இந்த பாட்டை இந்த பாட்டுக்கு இசைக்க சொல்லி, இசை வாசிக்க சொல்லி, கொடுக்க சொல்லி ட்ரம்ஸ் வாசிக்கிற அந்த கலைஞர்கிட்ட அங்கே இருக்கிற ரசிகர்கள் எல்லாரும் கேட்க, அவரும் எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அங்கே எழுந்த ஒரு ஆரவாரம், அந்த ஒரு சத்தம், உடனே அவர் அதை வாசித்த உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இசையோடு சேர்ந்து தங்களை வந்து அப்படியே ஐக்கியமாக்கி அப்படி பயங்கரமாக வைப் பண்ணக்கூடிய அந்த ஒரு காட்சி. அது வந்து இதெல்லாம் வந்து நம்ம எத்தனையோ பாடல்கள் வருது போகுது, ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு ஏற்படக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொன்றும், ஒரு பாட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன டீசரில் rajinikanth அவர்கள் பேசக்கூடிய ஒரு சின்ன டயலாகாக இருக்கட்டும், டயலாகே இல்லாட்டியும் ஒற்றை வார்த்தையாக இருக்கட்டும், இது ஒவ்வொன்றுமே எந்த அளவுக்கு போய் சேருது எல்லா இடங்கள்லையும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அதுமாரி என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வலைகளை, அந்த ஒரு மேஜிக்கை வந்து வேறு யாராலையும் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பண்ணியே ஆகணும், உங்களுக்கு ஷேர் பண்ணியே ஆகணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ பற்றின அப்டேட்ஸ் இருக்குது, ஜெயிலர் டூ பற்றின அப்டேட்ஸ் இருக்குது, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய நிறைய வித்தியாசமான அரிய தகவல்கள், அதை தாண்டி மற்ற சினிமா செய்திகள், இது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வர காத்திருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.